கர்த்தரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான ஓய்வு நாள் ஜெப வேளையிலும் உங்கள் மத்தியில் நின்று கர்த்தருடைய வார்த்தையை அறிவிப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இன்றைக்கு நம்முடைய திருமணத்திலிருந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்று பார்த்தால், John the Baptist a model of Christian ministers அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது யோவான் ஸ்நானகர் கிறிஸ்தவ ஊழியர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறாராம். யோவான் ஸ்நானகரை குறித்து தான் நாம் இன்றைய தியான இன்று இன்றைய நாளில் நாம் தியானிக்க இருக்கிறோம். அவர் கிறிஸ்தவ ஊழியர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறவராக காணப்படுகிறார். பிரியமானவர்களே, அதாவது இந்த நம்முடைய வேதத்தை நன்றாக நாம் வாசிக்கும் போது ஐந்து விதமான ஊழியங்கள் சொல்லப்படுகிறது. ஆஹ் அப்போஸ்தல ஊழியம், இன்னும் தீர்க்க தரிசன ஊழியம், இன்னும் சுவிசேஷ ஊழியம், மேய்ப்பர் ஊழியம், போதிக்கிற ஊழியம், இப்படி நிறைய ஊழியங்கள், ஊழியங்களிலே விதங்கள் உண்டு. ஆனால் யோவானை ஆண்டவர் விசேஷ விதமாக முன்குறித்து இந்த உலகத்திலே அனுப்பி ஆண்டவருடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிறதற்கு முன்பாக வழியை ஆயத்தம் பண்ணவும் செவ்வையாக்கவும் அவரே இந்த உலகத்திலே அனுப்பினவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆகவே யோவானை குறித்து அவருடைய முன் மாதிரியான ஊழியத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நாம் யோவான் ஸ்நானகத்தின் முன்மாதிரியான ஊழியம் மற்றும் அவருடைய சாட்சியுள்ள ஊழிய வாழ்க்கையை குறித்து தியானிக்கிறவர்களாக இருக்கிறோம். அதாவது மத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஆஹ் வசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு என்றுடைய சுவிசேஷ இரண்டாவது பாடம் வாசிக்க கேட்டோமெல்லாம் அந்த அந்த பகுதிகளை நாம் நன்றாக வாசிக்கும் போது இந்த இடத்திலே யோவான் ஸ்நானகரை பற்றி ஆஹ் சொல்லப்பட்டதாக காணப்படுகிறது. பிரியமானவர்களே, அதாவது யோவான் ஸ்நானகர் வந்து ஆஹ் மிகவும் வயதான, அதாவது அவருடைய பேரண்ட்ஸ் வந்து ஆஹ் சகரியா எலிசபெத் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்து மிகவும் வயதான காலத்திலே குழந்தையே பெற முடியாத அந்த சூழ்நிலையிலே ஆஹ் ஒன்றுக்கும் இல்லாத கைவிடப்பட்ட அந்த நேரத்திலே தேவதூதன் வந்து ஆஹ் இப்படி யோவான் ஸ்நானகர் உம்முடைய ஆஹ் பிறப்பார் என்று சொல்லப்பட்டு ஆஹ் அப்படி அவர் ஏற்றுக்கொண்டு ஆஹ் அந்த நேரத்திலே ஆண்டவர் வந்து ஆஹ் யோவான் ஸ்நானகரை எலிசபெத்துக்கு கொடுத்தார். மிகவும் வயதான காலத்திலே பிறந்தவராக அவர் காணப்பட்டார். அவர் பிள்ளை பிறந்து வளர்ந்தது. ஆனால் வளர்ந்த உடனே அவர் வந்து ஆஹ் வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் தன்னுடைய அவர் வந்து ஆண்டவரோடு நடக்கிற ஒரு ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவராக காணப்பட்டார். ஆஹ் இயேசுவே சொல்லியிருக்கிறார், ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களிலே யோவானை பார்க்கிலும் பெரியவன் யாரும் இல்லை. அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு பரிசுத்தமாக காணப்பட்டதாக இருக்கிறது. எத்தனையோ, அதாவது பைபிள்ல பார்த்தோமானால் எத்தனையோ தீர்க்கதரிசிகள் பழைய ஏற்பாட்டிலிருந்து எழும்பினவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் யோவானுக்கு தான் ஆண்டவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களிலே இவனை பார்க்கிலும் பெரியவன் இல்லை, அந்த அளவுக்கு ஆண்டவரே அவரை குறித்து சாட்சி கூறுகிறவராக காணப்பட்டு காணப்படுகிறார். பிரியமானவர்களே, சாட்சி உள்ள வாழ்க்கையை அவர் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது, வாழ்ந்திருக்கிற வாழ்ந்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு பரிசுத்தமான, ஒரு எளிமையான, ஒரு எல்லாரும் அணுகக்கூடிய அந்த அளவுக்கு அவர் வனாந்திரத்திலே அதாவது ஒட்டக மயிர் தரித்து, அதாவது தேன் சாப்பிடுகிறவராக, வெட்டுக்கிளி சாப்பிடுகிறவராக, அப்படிதான் அவருடைய வாழ்க்கை வந்து வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இன்னொன்று, ஆறு மாதம் கழித்து தான் நம்முடைய ஆண்டவர், அவருக்கும் ஆண்டவருக்கும் எவ்வளவு ஏஜ் டிஃப்ரெண்ட்னா ஆறே மாசம்தான். மரியாள் வந்து எலிசபெத்தை சந்திக்கும் போது அவருடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று என்று பார்க்கிறோம். களிப்பாய் துள்ளிற்று. இயேசு கிறிஸ்து பிறக்க போகிறார் என்று யோவானுக்கு அது அதாவது வயிற்றில் இருக்கும் போதே அவர் பரிசுத்த ஆவியானவரினாலே நிரப்பப்பட்டார் என்றும் வசனம் சொல்லுகிறது. இப்படி யோவான் வந்து ஒரு தனித்துவமான, ஒரு விசேஷமான, ஒரு எல்லாரும் பிறந்த விதமாக பிறக்கவில்லை. அவரை தேவன் விசேஷித்த ஒரு பிறவியாக பிறந்து இந்த உலகத்திலே தான் வருகிறதற்கு முன்பாக அவருடைய பாதையை செவ்வைப்படுத்த இப்படி பிரத்யேகமாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நபராக தான் யோவான் ஸ்நானகர் காணப்படுகிறார். பிரியமானவர்களே, யோவான் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணை நீங்க வாசிக்கும் போது அந்த இடத்துல எருசலேமிலிருந்து யூதர்கள், அதாவது லேவியர், ஆசாரியர் லேவியர் யோவானிடத்துல அனுப்பி நீர் யார் என்று கேட்கிறார்கள். நீர் யார்? அதாவது கிறிஸ்துவா, நீர் எலியாவா, அல்லது தீர்க்கதரிசியா? நீர் சொல்ல வேண்டும், நீர் யார் என்று கேட்கிறார்கள். அவர்கள் அப்படி கேட்கிறதற்கான காரணம் அல்ல என்ன அப்படி என்று பார்த்தோமானால், அவ்வளவு கிறிஸ்துவா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வாழ்க்கை வந்து கிறிஸ்துவை போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததாக ஒரு சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, அவர் கிறிஸ்து அல்ல என்று சொன்னார். ஆனால் எலியாவா என்று கேட்கிறார்கள். ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், எலியா வரப்போகிறார். அது யோவானை குறித்து தான் சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, தீர்க்கதரிசியா என்று கேட்கிறார். ஆம், தீர்க்கதரிசி தான். ஆனால் எல்லாவற்றையும் அவர் மறுத்து விட்டார். சிம்பிள் அவர் சொல்லுகிறது, ஆண்டவர் வருகிறதற்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசியை சொல்லப்பட்ட போல நான் அவருடைய குரல், அதாவது வழியை செவ்வைப்படுத்துகிறவர் என்று ஒரு தன்னை குறித்து ஒரு மேன்மையான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளாமல் ஒரு சிம்பிளா, ஒரு அதாவது ஒரு ஹம்பலா சொல்ற ஒரு பர்சனாக அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, தன்னை மக்கள் வந்து புகழ்ந்தாலும் உயர்த்தி வைத்தாலும் அதையெல்லாம் அவர் மெச்சிக்கொள்ளாமல் தன்னை அதாவது தன் தன்னை அடையாளப்படுத்துகிறவர்கள் மத்தியிலும் தன் தன்னுடைய தரத்தை அவர் சுலபமாய் அவர் சொல்லுகிறவராக காணப்படுகிறார். நான் வந்து அதாவது கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணதான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன் அப்படி என்று சொல்லுகிறார். அதாவது யோவான் வந்து ஆஹ் அவருடைய அர்த்தம் என்ற என்னவென்றால் கர்த்தரால் கிருபை பெற்றவன் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஸ்நானன் என்கிறது ஒரு அடைமொழியாக அவர் ஞான ஸ்நானம் கொடுத்ததினாலே ஜனங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்ததினால ஒரு அடைமொழியாக அந்த வார்த்தை வந்து சொல்லப்பட்டதாக காணப்படுகிறது. பிரியமானவர்களே, நான்கு நான்கு சுவிசேஷங்களிலும் இவரை பற்றி கூறியிருக்கிறது. மற்றும் இவர் மணவாளினின் தோழன், அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய தோழன் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் வருகிறதற்கு முன்பாக வழியை செவ்வைப்படுத்தின ஒரு தோழனாக காணப்படுகிறார். இரண்டாவதாக நாம் பார்த்தோமானால் மனம் திரும்புதலை வலியுறுத்திய ஒரு தூய ஊழியனாக யோவான் ஸ்நானகன் காணப்படுகிறார். மனம் திரும்புதலை வலியுறுத்திய ஒரு தூய ஊழியம் செய்திருக்கிறார். அதாவது மத்தேயு மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பார்த்தோமானால், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்கிறவராக காணப்படுகிறார். பிரியமானவர்களே, இவருடைய பிரசங்கத்தை நாம் உன்னிப்பாக கவனித்தால் ஒரு ஆசீர்வாதமான பிரசங்கமாகவோ அல்லது ஒரு செழிப்பான பிரசங்கமாகவோ ஒரு புகழ்ச்சியான அப்படி பிரசங்கமாகவோ இருக்காது. பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற ஒரு மனுஷன் ஆஹ் பாவத்தை கண்டித்து ஜனங்களிடத்திலே உணர்த்தி அவர்களை மனம் திரும்புவதற்கு ஏற்ற விதமாக அவர்களை வழி நடத்துகிற ஒரு தூய்மையான ஒரு ஊழியம் செய்தவராக அவர் காணப்படுகிறார். பிரியமானவர்களே, அவர் யாரையும் பார்க்கிறது இல்லை. அதாவது அந்த காலத்தில் இருக்கிற பாரம்பரியங்களை எல்லாம் உடைத்து உள்ளான இருதயம் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவருக்குள்ளாக பரிசுத்தமாக்கப்பட வேண்டும் அப்படி என்கிற ஒரு சிந்தனையோட தான், தொலைநோக்கு பார்வையோட தான் அவர் காணப்பட்டவராக காணப்படுகிறார். பிரியமானவர்களே, மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, மனம் திரும்புவதற்கு ஏற்ற நல்ல கனிகளை கொடுங்கள் அப்படி என்று அவர் சொல்லுகிறார். நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும் என்று மனம் திரும்புதலை குறித்து ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை அவர் கூறுகிறவராக இருக்கிறார். மத்தேயு மூன்று ஏழை பார்க்கும்போது பரிசேயர் சதுசேயர்கள் எல்லாம் அவரிடத்திலே ஞானஸ்நானம் பெறும்படி வருகிற சமயத்திலே விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொல்லி அவர்களை கண்டித்து உணர்த்தி பிரசங்கிக்கிறவராக காணப்படுகிறார். அதாவது சதுசேயர்கள் பரிசேயர்கள்லாம் லேஸ்ல ஞானஸ்நானம் பெறுவதற்கு மனம் திரும்புவதற்கு வரமாட்டார்கள். ஆனால் அவர்களையும் அவர் கண்டித்து உணர்த்தி தன்னுடைய பாவ அவர்களுடைய பாவத்தை சுட்டி காட்டி எந்த மனுஷனுக்கும் பயப்படாதவனாக காணப்பட்டான். அவன் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய ஊழியத்திலே ஒரு தூய்மையான ஊழியம் செய்து அந்த மனம் திரும்புதலின் எச்சரிப்பின் சத்தத்தை கொடுத்து ஆண்டவருடைய சித்தத்தை பரிபூரணமாக செய்கிறவராக அவர் காணப்பட்டார். பிரியமானவர்களே, அதாவது பரிசேயர் சதுசேயர்லாம் அவ ஒரு கொடிய, அந்த விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொல்லும்போது அந்த பாம்பு விரியன் பாம்பு வந்து ஒரு கொடிய விஷம் உள்ளது. அதே போல அதாவது உள்ளத்துல விஷம், வெளியில வந்து நல்லவர்களை போல வேஷம். அதே மாதிரி சதுசேயர்கள் பரிசேயர்கள்லாம் உள்ளத்துல ஒரு விஷம் உள்ளவர்கள், ஆனா வெளியே ஒரு வேஷம் மாறி வாழ்க்கையை நடத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதையெல்லாம் அவர் சுட்டி காட்டி உங்கள் பாவத்திலிருந்து நீங்க வெளியே வரணும் என்று தைரியமாக தன்னுடைய பிரசங்கத்தை கூறுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, யாரை குறித்தும் பயப்படாதவர் தான் இந்த யோவான். அதே மாதிரி ரோமர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, அவர்களுடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது பின்பகுதியிலே. அதாவது அந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள்லாம் எவ்வளவுதான் சொன்னாலும் மனம் திரும்ப மாட்டார்கள், அவருடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. ஆஹ் அதே மாதிரி ப்ராவர்ப்ஸ் நைன் எயிட் இப்படி ஆஹ் சங்கீதம் இருபத்தெட்டு மூன்று இப்படிலாம் பார்க்க ஒன்னு ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இந்த வசனங்கள்லாம் என்ன சுட்டி காட்டுகிறது என்றால், பரிசேயர்கள் சதுசேயர்கள்லாம் லேசில் அவர்கள் வந்து மனம் திரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கு பரியாசக்காரர்களுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் உரைக்காது. அந்த அளவுக்கு அவர்களை மனம் திரும்புவதற்கு ரொம்ப கடினம். அவர்களை வந்து அவர்கள் அவர்களை வந்து அவர் வந்து நல்வழிப்படுத்துகிறவராக, யாருக்கும் பயப்படாமல் எல்லா மனுஷனையும் ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி அவர்களிடத்திலே அவர் பிரசங்கிக்கிறவராக அவர் காணப்படுகிறார். பிரியமானவர்களே, இப்படி அவர் அவர்களிடத்தில் தான் பிரசங்கித்தான். இன்னொன்னு, ஏரோது ராஜா ஏரோது ராஜா ஒரு பாவமான ஒரு செய்கை, அதாவது தன்னுடைய ஒரு தவறான ஒரு பழக்க வழக்கங்களிலே இருக்கும்போது அந்த பாவத்தை குறித்தும் அவர் கண்டித்து உணர்த்துகிறவராக காணப்படுகிறார். மார்க் எழுதின நற்செய்தி நூல் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிங்க. மார்க்கு ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
யோவான் ஏரோதை நோக்கி, நீர் உம்முடைய சகோதரன் மனைவியை வைத்துக் கொள்வது நியாயமல்லவென்று சொன்னது நிமித்தம் ஏரோது சேவகரை அனுப்பி யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான்.
ஆஹ் இப்படி அதாவது ஒரு தேசத்தின் அந்த ராஜாவுக்கே ஆஹ் ஒரு அதாவது ஒரு சவால் விடுகிற ஒரு பிரசங்கத்தை, இப்படி யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தேசத்தின் ராஜாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் எனக்கு தந்த வேலையை நான் தைரியமாக சொல்லுவேன் என்று எந்த மனிதனுக்கும் அஞ்சாத ஒரு நபராக காணப்பட்டார். பிரியமானவர்களே, அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஏரோதினிடத்திலும் போய் நீ அப்படி செய்வது சரியல்ல என்று சுட்டி காட்டின நபர். உடனே ஏரோதுக்கு கோபம் வந்து அது வந்து அவனை கொலை செய்ய இரத்த சாட்சியாக கூட அவர் மரித்ததாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு தன் உயிரையும் பொறுப்பெடுத்தாமல் ஆண்டவருக்காக பாவத்துக்காக ரத்தம் சிந்தத்தக்கதாக அவன் போராடின மனுஷன். எந்த ஒரு பாவம் மனிதனும் பாவத்துல வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுடைய வழிகளை செவ்வையாக்க, மக்களுடைய வழிகளை செவ்வையாக்க, தூய்மையாக்க அவன் வந்து தன்னையே தன்னையே தியாகம் செய்த ஒரு மனுஷனாக அவன் காணப்படுகிறான் பிரியமானவர்களே. மற்றும் மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் அப்படி என்று சொல்லி பிரசங்க, அதாவது நியாய தீர்ப்பை குறித்து பிரசங்கிக்கிறார். அதாவது இப்பொழுதே கோடாரியானது மரத்தின் கீழ், அதாவது நம்ம வந்து நல்ல ஒரு கனி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக அந்த ஆவியின் கனி என்று சொல்லப்படுகிற அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, இச்சை அடக்கம், இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு ஆண்டவருக்குள்ளாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி, அப்படி வாழாவிட்டால் ஆண்டவர் வந்து நம்மை நியாயம் தீர்த்து விடுவார் அப்படி என்று சொல்லி தைரியமாக நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் பிரசங்கம் செய்தவராக இருக்கிறார். இப்படி மனம் திரும்புதலை வலியுறுத்தி ஒரு தூய்மையான ஊழியம் செய்தவர் தான் இந்த யோவானாக காணப்படுகிறார் பிரியமானவர்களே. கடைசியாக நாம் பார்த்தோமானால் தன்னை அல்ல கிறிஸ்துவை உயர்த்திய ஒரு தாழ்மையான இருதயம் கொண்டவர் தான் இந்த யோவான். இவன் ஆஹ் ஜனங்கள் எல்லாம் நீர் கிறிஸ்துவா, எலியாவா, தீர்க்கதரிசியா அப்படி என்று கேட்ட போது, ஆ நான் கிறிஸ்துவ தான், எலியா தான், தீர்க்கதரிசி தான் சொல்லி தன்னை தானே இவன் உயர்த்தி இருக்கிறான். ஆமா, அப்படிலாம் இல்லை, தன்னை தானே தாழ்த்தினான். ஆஹ் ஒரு வசனம் அழகாக மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய பாதரட்சியை நாம் சுமக்க நான் சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, நான் உங்களுக்கு ஜலத்தினாலதான் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், ஆனா எனக்கு பின்ன ஒருத்தர் வருகிறார், அவர் பரிசுத்த ஆவியினால அக்கினியினால ஞானஸ்நானம் கொடுப்பார், ஆகவே அவரே பெரியவராக இருக்கிறார் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி இயேசுவை உயர்த்தி காண்பித்த ஒரு மனிதனாக இருக்கிறான் பிரியமானவர்களே. ஜனங்களுடைய புகழ்ச்சியை விரும்பாத மனிதன், ஜனங்களுடைய அதாவது கைத்தட்டுதல்களை விரும்பாத ஒரு மனிதன், ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர் தான் இந்த யோவான். யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தோரா இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவரை தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி அதாவது பாயிண்ட் அவுட் பண்றார். இவர் தான் அந்த தேவ ஆட்டுக்குட்டி, ஜனங்களுடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி மரிக்க போகிறவர் இவர்தான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறவராக இருக்கிறார். அப்படி யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல நான் அவர் பெருகணும் நான் சிறுகணும், தன்னை தானே வெறுமையாக்கி அவ்வளவு அவர் தாழ்த்துகிறவராக காணப்படுகிறார். அவர் பெருக வேண்டும், அவர் பெருகி கொண்டே இருக்க வேண்டும், நான் சிறுகணும், நான் அப்பிரயோஜனமுள்ள ஊழியக்காரன் என்று சொல்லி நான் வழியை மாத்திரம்தான் ஆயத்தப்படுத்த வந்தேன், நான் அவருடைய பாதையை செவ்வை பண்ண வந்தேன், அவர்தான் என்னை காட்டிலும் அவர்தான் பெரியவர், என்னுடைய ஊழியத்தை காட்டிலும் அவர்தான் செய்ய போகிற ஊழியம் மேன்மை உள்ளதாக இருக்கும், அவர் ஜனங்களுக்காக ரட்சிப்பையும் மீட்பையும் தருவார் என்று சொல்லி தன்னை ஒரு தரத்துல வைத்தவன். தன்னை எண்ணி, அதாவது தன்னை எண்ண வேண்டிய மிஞ்சி எண்ணாமல் தன்னை ஒரு ஹம்பலான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவன் தான் இந்த யோவானாக இருக்கிறான். பிரியமானவர்களே, எந்த ஒரு பெயர், புகழ், செழிப்பு எதையும் அவன் விரும்பாதவனாக காணப்படுகிறான். இன்னொன்று, தன்னுடைய சீடர்களையும் அவன் இயேசுவின் பக்கமாக திருப்பி அவர் சொல்லுகிறதை கேட்க வேண்டும் என்று சொல்லி அப்படி திருப்புகிறவனாக காணப்படுகிறான். இப்படி ஆண்டவருடைய அவனுடைய அதாவது ஆண்டவருடைய மகிமைக்காக தன்னுடைய அதாவது உயிரையும் பட்சமாக எண்ணி அந்த அளவுக்கு எந்த ஒரு விளம்பரமும் படுத்தாமல் தன்னுடைய ஓட்டத்திலே ஒரு நிதானமாக ஓடின ஒரு மனுஷன். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அதாவது தன்னுடைய புகழ்ச்சி விளம்பரம் எதையும் அவன் மேன்மைப்படுத்தாமல் இருந்ததினாலதான் ஸ்திரீகளுக்குள்ளே ஒரு விசேஷித்த ஒரு பிறவி, எல்லாரை பார்க்கிலும் இவன் தான் பெரியவன் என்று சொல்லி ஆண்டவருக்கே வழியை ஆயத்தப்படுத்தி கொடுத்தபடியினால் ஆண்டவரே அவனுக்கு சாட்சி பகிர்ந்து அவன் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்தான். அதே போல ஒரு தூய்மையான மனம் திரும்புதலை கண்டித்து ஒரு தூய்மையான ஊழியத்தை செய்தவனாக இருக்கிறான். இன்னொன்று, அவன் ஒரு தாழ்மை உள்ள இருதயம் கொண்டவனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, இப்படி நாமும் சாட்சி உள்ள வாழ்க்கை ஒரு ஊழியம் செய்து இன்னொன்றும் நாம் அதாவது மனம் திரும்புதலை குறித்து மற்றவர்களையும் கண்டித்து உணர்த்தணும். நாமும் இன்னும் நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தி இன்னும் நாம் சரிப்படுத்த வேண்டிய சரியாக்கி இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒரு தூய்மையான ஓட்டத்திலே ஓடி ஊழியம் செய்ய வேண்டும் என்றும் ஆண்டவர் விரும்புகிறார். இன்னும் நம்மளை அல்ல, கிறிஸ்துவை நாம் உயர்த்தி காண்பித்து அவருடைய பேர் பிரஸ்தாபம், அவருடைய புகழ்ச்சியை நாம் விரும்புகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். இன்னும் கிறிஸ்துமஸ் நாட்கள் நாம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. நாம் கர்த்தருக்கு, அதாவது இயேசு கிறிஸ்து இரண்டாவதாக வரப்போகிறார், அவருடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக ஜனங்களுக்கு நாம் ஆண்டவருடைய நற்செய்தி சின்ன சின்ன காரியங்கள் உதவிகள் செய்து இன்னும் நற்காரியங்கள் செய்து இன்னும் நம்மை பார்க்கிறவர்கள் ஆண்டவரை பார்க்கிற விதமாக நாம் வாழ்ந்து காட்டி அப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை நாம் செய்வோமானால் அது ஆண்டவருக்கு கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாயிருக்கும். பிரியமானவர்களே, நாம் யாவரும் கண்களை மூடி தாழ்த்தி ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இப்பொழுதும் பா உம்முடைய வார்த்தையை கேட்க, உம்முடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள அப்பா எங்களுக்கு கிருபை பாராட்டினீங்க, உமக்கு நன்றிப்பா. ஆண்டவரே, உம்முடைய வழிகளிலே நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எப்படி யோவான் அப்பா ஸ்நானகன் தன்னுடைய ஊழியத்திலே அப்பா உண்மையும் அப்பா உண்மை மாத்திரம் பிரதிபலிக்கிறவராக உயர்த்தி காண்பித்தவராக காணப்பட்டாரோ, அதே போல தகப்பனே நாங்களும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே இன்னும் தூய்மையான ஊழியத்தை செய்து இன்னும் தாழ்மையாய் நடந்து கொண்டு ஆண்டவருடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்படவும் அநேக ஜனங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாறவும் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
எருசலேமிலறையில் இறங்கி வந்தவரே, எருசலேமிலறையில் இறங்கி வந்தவரே, அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.